ஃபிடல் காஸ்ட்ரோவின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், கம்யூனிச சிந்தனையால் கியூபாவை வழிநடத்தியவர் காஸ்ட்ரோ என தெரிவித்தார்.
அமெரிக்கா போன்ற எத்தகைய வல்லரசுகளாக இருந்தாலும் அவர்கள் உழைக்கும் மக்களுக்கு எதிராக தொடர்ந்து ஆக்கிரமிப்பு செய்ய முடியாது, அவர்களையும் அடிபணிய வைக்க முடியும், வீழ்த்த முடியும் என்பதற்கு ஒரு மிக மிகச்சிறந்த சான்றாக, ஒரு மகத்தான சான்றாக ஃபிடல் காஸ்ட்ரோ வாழ்ந்து காட்டினார். அப்படிப்பட்ட அந்த மகத்தான போராளியின், புரட்சியாளரின் வாழ்க்கையை புதிய இளைய தலைமுறையினர் தமக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு உழைக்கும் மக்களின் விடுதலைக்காக போராடுவது என்கிற உறுதியை ஏற்பதுதான் அவருக்கு நாம் செலுத்துகிற உண்மையான அஞ்சலியாக இருக்க முடியும், வீர வணக்கமாக இருக்க முடியும்.